Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வச்சு ஒசூர்ல ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணாங்க. இது ஒசூர் மக்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது பேசப்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில பாஜக மாநில தலைவராக கூடிய அண்ணாமலை கர்நாடகால ஏற்கனவே ஒரு ஏர்போர்ட் இருக்கு, அதுல ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க, 150 கிலோமீட்டருக்கு உள்ள இன்னொரு ஏர்போர்ட் கட்ட முடியாதுன்ற விதி இருக்கு, அதனால ஒசூர் ஏர்போர்ட்டை ஏற்க முடியாது அப்படின்ற பாணியில அவர் பேசியிருக்கிறார். அவருக்கு மாநிலங்களவை எம்பியா இருக்கக்கூடிய வில்சன் அவர்கள், திமுக மாநிலங்களவை எம்பி, அவர் பதிலடியும் கொடுத்திருக்கிறார். ஆனா அதற்கும் அவர் பதிலாக என்ன சொல்றாருன்னா, இது வந்து திமுக அரசு வந்து பஸ் கூட ஒழுங்கா விடல, இவங்க வந்து பன்னாட்டு விமான நிலையம் கொடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலாக அண்ணாமலை பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க புதிய ஒசூர் விமான நிலையம் அமைப்பதுல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை? கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ஓசூரிலே பன்னாட்டு விமான நிலையம் அமைவது மட்டுமல்ல, தமிழர்களுக்கு நடக்கிற எல்லா நல்லதுக்குமே பாஜக எதிராகத்தான் இருக்கும். பெயர் தான் தமிழ்நாடு பாஜகவை தவிர அவர்களுடைய சிந்தனையில் என்றைக்குமே தமிழ்நாட்டை பற்றிய சிந்தனையோ தமிழ்நாடு மக்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்கிற எண்ணமோ என்றைக்குமே அவர்களுக்கு இருந்ததில்லை. தேசிய தலைமையோடைய அஜெண்டா என்னவோ அதை தான் இங்கே பண்ணுவாங்க. அது வந்து தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு நேர் விரோதமாகத்தான் இருக்கும். அதனுடைய எதிரொலி தான் 40க்கு 40லும் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து வென்றது. ஈவன் பாஜகவினுடைய தலைவராக இருக்கிறவரே மிக கேவலமாக ஒரு தோற்று போகிற ஒரு நிலையில தான் தமிழ்நாட்டு மக்கள் மீதான அக்கறை இவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பா இந்த பிரச்சனையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2008 வந்து பெங்களூர்ல வந்து ஒரு புதிய விமான நிலையம் அமைக்கிறாங்க. கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லி அந்த பேர்ல அது தொடங்குது, கியா அப்படின்னு சொல்லி சுருக்கமா சொல்றாங்க. அந்த கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை வந்து அமைத்த நிறுவனம் யாருன்னா Bangalore international airport limited, BIAL அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனமும் மத்திய ஒன்றிய அரசினுடைய விமான போக்குவரத்து துறை அமைச்சகமும் ஒரு ஒப்பந்தம் போடுது. அந்த ஒப்பந்தம் என்ன சொல்லுதுன்னா, அடுத்த 25 ஆண்டுகளுக்கு, அதாவது இந்த விமான நிலையம் கட்டி முடிக்கப்பட்ட அடுத்த 25 ஆண்டுகளுக்கு அதிலிருந்து ஒரு 150 கிலோமீட்டர் சுற்றளவுல எந்த விமான நிலையம் அமைப்பது இல்லை அப்படிங்கிற ஒரு இதை வந்து போடுறாங்க. இது முழுக்க முழுக்க வர்த்தகம் சார்ந்த ஒன்று. இது வந்து மக்கள் நலன் சார்ந்ததல்ல. அந்த விமான நிலையத்தை கட்டிய அந்த நிறுவனத்திற்கு அதற்கு வணிகத்துக்கு ஆதரவாக போடப்பட்ட இந்த ஒப்பந்தம் தான். இந்த ஒப்பந்தம் வந்து எந்த அளவிலும் தமிழ்நாடு அரசை கட்டுப்படுத்தாது. இப்ப தமிழ்நாடு அரசு வந்து என்ன இல்லை, நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, இந்த 150 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் வேறு எந்த மாநிலமாவது வருதா அப்படின்னு பார்த்துட்டு அந்த மாநிலத்தை வந்து அந்த ஒப்பந்தத்தில் ஒரு பார்ட்டி ஆக்கியிருக்கணும். பொதுவாக வந்து ஒரு நீங்க ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க, அந்த ஒப்பந்தத்தினுடைய ஷரத்துக்களை எனக்கு எடுத்து சொல்லி நானும் அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டால்தான் நான் வந்து அந்த ஒப்பந்தத்தை மீற முடியாது. இப்ப நான் வந்து ஒப்பந்தத்துல பார்ட்டியே கிடையாது, நான் எதற்காக வந்து அதை வந்து செயல்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இவர் சொல்லுகிற அந்த சட்ட அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தின் வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஏற்க வேண்டும் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட அவசியமே இல்லை முதல்ல. ஆனா இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இவர்களுக்கு எப்போதுமே வந்து தமிழ்நாட்டை விட கர்நாடகா மீது தான் அக்கறை. இப்ப தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் பிரச்சனைனா அவங்களுக்கு அக்கறை வந்து கர்நாடகா மேலதான் இருக்கும். தமிழ்நாட்டுக்கும் வேறொரு மாநிலத்துக்கும் பிரச்சனைனா அவங்களுக்கு அந்த மாநிலம் மேலதான் அக்கறை இருக்கும். ஏன்னா அவர்களுடைய வாக்கு வங்கி அங்கதான் இருக்கு. நம்ம இங்க என்ன பண்ணாலும் நமக்கு இங்க ஆதரவு இல்லை, வாக்குகள் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால அவர்களுக்கு ஓரளவுக்கு வாக்குகள் இருக்கிற கர்நாடகாவுக்கு ஆதரவாக நிலைப்பாட்டை எடுக்க தான் அண்ணாமலை நினைக்கிறார். இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த 25 கிலோமீட்டருக்குள்ள ஏர்போர்ட் கட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து அதை நாம ஏத்துக்க வேண்டியதில்லை. பட் எதற்காக நாம வந்து இங்கே ஓசூர்ல ஒரு பன்னாட்டு விமான நிலையத்துக்கான தேவை இருக்கிறது அப்படிங்கிறத முக்கிய பார்க்கணும். இது வந்து நம்ம சிலர் இதை எப்படி கொண்டு போறாங்கன்னா, பெங்களூரு விமான நிலையத்திற்கு போட்டியாகத்தான் நம்ம ஓசூரை வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இப்போ ஓசூர்ல வந்து இயல்பாகவே ஓசூருக்கு வந்து தேவைகள் நிறைய இருக்கு. நம்ம அதை பத்தி விரிவாக கூட இது பண்ணலாம். பட் இன்னொன்னு வந்து இப்ப இவர் இப்படி சொன்னதற்கு மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் வில்சன் அவர்கள் ஒரு பதில் அளிக்கிறார். என்ன பதில் அப்படின்னா, இதே ஒரு கேள்வி வந்து கடந்த ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதி 2023 மாநிலங்களவையில ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த மாதிரி ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைத்து தரப்படுமான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ வந்து சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த முந்தைய ராணுவ தளபதி VK Singh வந்து ஒரு பதிலளிக்கிறார். அப்பதான் இந்த அக்ரிமெண்ட் விஷயத்தை வந்து அவர் சொல்றாரு. இப்ப இந்த மாதிரி நாங்க வந்து கேம்பகவுடா பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்பட்ட போது இது போன்ற ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கோம். அந்த ஒப்பந்தத்தின் படி வந்து அது 25 ஆண்டுகளுக்கு இந்த 150 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள விமான நிலையம் அமைக்க முடியாதுன்னு அவர் சொல்றாரு. அப்போ அதை வந்து எடுத்துத்தான் இன்றைக்கு அண்ணாமலை குறிப்பிடுகிறார். அப்ப அண்ணாமலை இப்படி சொன்ன உடனே வில்சன் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு அவனுடைய சுதந்திர நடமாட்டத்திற்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்கிறது. இப்ப நான் எங்க வேணாலும் போகலாம், நான் எங்க இருந்து வேணாலும் பஸ்ஸை பிடிக்கலாம், எங்க இருந்து வேணாலும் ட்ரெயின்ல ஏறி போகலாம், எங்க இருந்து வேணாலும் பிளைட்ல போகலாங்கிற உரிமை எனக்கு இருக்கிறது. அப்போ ஓசூர் வாழ் மக்களுக்கு அங்க உனக்கு விமான நிலையம் கிடையாது, நீ வந்து போய் பெங்களூர்ல போய் தான் விமான நிலையத்தை ஏறி போகணும் அப்படின்னு நீங்க ஓசூர் மக்களை கட்டாயப்படுத்த முடியாது. அப்போ ஓசூர் மக்களுக்கு ஒரு தேவை ஏற்படுகிற நேரத்தில் ஓசூரில் ஒரு விமான நிலையம் இருந்து அதை அவர்கள் பயன்படுத்துவதற்கான உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. ஒன்று. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வளர்ச்சிக்கான அடிப்படை. ஒரு விமான நிலையம் பன்னாட்டு விமான நிலையமாக ஏன் மாற்றப்படுகிறதுனா, நான் அதான் சொன்னேன், பின்னாடி விரிவா சொல்றேன் அப்படின்னு. இன்றைக்கு ஓசூர் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழில்துறையில் வந்து இன்னைக்கு ஓசூர் வந்து மிகச்சிறப்பாக வளர்ந்திருக்கிறது. அப்போ வந்து அந்த மக்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்ய வேண்டிய நிலை வந்து இன்றைக்கு அரசுக்கு இருக்கிறது. இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா அங்கே பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்திருக்கு. இப்ப ஓலா எலக்ட்ரிக் வந்து ஒரு இங்கே ஓசூர்ல இயங்குது, டிவிஎஸ் இருக்கு, அசோக் லேலண்ட் இருக்கு, கேட்டர்பில்லர் இருக்கு, எக்ஸைட் பேட்டரிஸ் இருக்கு, டைட்டன் இருக்கு, ஏத்தர்னு ஒரு எலக்ட்ரிக்கல் பைக் இருக்கு இல்லையா, அந்த ஏத்தர் நிறுவனம் இன்றைக்கு ஒசூர்ல இருக்கு. அப்ப டிடிகே ப்ராடக்ட்ஸ், டிடிகே கம்பெனி இருக்கு. அப்போ இத்துணை நிறுவனங்கள் இருக்கிற போது அந்த நிறுவனங்களுடைய உயர் அதிகாரிகள் சென்று வருவதற்கோ, இல்ல அந்த உயர் அதிகாரிகள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கோ, இல்ல வெளிநாட்டிலிருந்து பிரதிநிதிகள் அந்த நிறுவனத்தை பார்வையிட வருவதற்கோ அங்க ஓசூர்ல ஒரு விமான நிலையம் அமைப்பதிலே, பன்னாட்டு விமான நிலையம் அமைப்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? அப்ப இது வந்து அந்த மக்களுடைய தேவையாக இன்றைக்கு வந்திருக்கிறது. அப்போ அதை தான் வந்து இன்றைக்கு அரசு வந்து சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானமாக அறிவித்திருக்கிறார். 110 விதியின் கீழ் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது என்ன புரிகிறது அப்படின்னா, 250 கிலோமீட்டருக்கு உள்ள வந்து வேற எந்த விமான நிலையமும் அமைக்கக்கூடாது அப்படின்ற ஒப்பந்தம் என்பது தமிழ்நாடு அரசுக்கு செல்லாது. தமிழ்நாடு அரசு அந்த ஒப்பந்தத்துல அவங்க சேர்க்கல, ஏன்னா வேற மாநிலமா மாறுது அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. ஆனா இது தமிழ்நாட்டுக்கே இவ்வளவு எதிர்ப்பு வருகிறது அப்படின்னா, பெங்களூர்ல இரண்டாவது விமான நிலையம் அமைக்க வேண்டும் அப்படின்னு தேஜஸ்வி சூர்யா ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது எந்த இடத்துல அமைக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு. அணைக்கல் மற்றும் படாடி அப்படின்ற இரண்டு பகுதிகள் சொல்றாரு. இரண்டுமே ஒசூருக்கு ரொம்ப மிக அருகில இருக்கு. ஒசூர்லயே பன்னாட்டு விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னா அணைக்கல் பகுதியில மட்டும் எப்படி வரலாம்? அது வந்து அந்த ஒப்பந்தத்துக்கு மீறிய செயலாயிராதா? இந்தியா கூட வேற மாநிலம்னு எடுத்துக்கிறலாம், அது ஒரே மாநிலத்துக்குள்ள இருக்கே, அப்ப மட்டும் இந்த BAL அமைப்பு வந்து எதிர்ப்பு தெரிவிக்காதா? இதை பற்றி உங்களுடைய கருத்து.
அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பாக வந்து ஓசூர்ல வந்து அமைப்பு வந்து ஓசூர் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படுறது பெங்களூர் விமான நிலையத்திற்கு வந்து தொந்தரவாக இருக்கும், அது வந்து சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்கையில, இப்போ வந்து இவர் என்ன பண்றாரு, தேஜஸ்வி சூர்யா பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையினுடைய நெருங்கிய நண்பர். ஏன்னா எவ்வளவு தூரம் நெருங்கிய நண்பர்கள்னா, விமானத்துல இருந்து ஒரு விமானத்துடைய எமர்ஜென்சி டோரை திறந்து விளையாடின ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் தான் இவங்க. இவங்க எவ்வளவு தூரம் புத்திசாலிங்கிறத நம்ம அந்த விஷயத்தை வச்சே நம்ம புரிந்துக்க முடியும். அப்ப இவர் தேஜஸ்வி சூர்யா என்ன சொல்றாருன்னா, பெங்களூரில் இன்றைக்கு இரண்டாவது விமான நிலையத்திற்கான தேவை வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்கே வந்து இன்றைக்கு மக்கள் வந்து அதிகமா விமானத்தை பயன்படுத்த தொடங்குறாங்க, நிறைய நிறுவனம் வந்திருக்கு, இரண்டாவது விமான நிலையம் வேண்டும் வேண்டும் என்ற கோரிக்கையை சொல்றார். அதற்கு அவர் இரண்டு இடங்களை வந்து முன்னிறுத்துகிறார். என்னன்னா அனேக்கல்லையும் பிடாடி ரெண்டு பகுதியை சொல்றார். அனேக்கல் வந்து அங்கிருந்து ஒரு 67.9 கிலோமீட்டர் தான் தொலைவு பெங்களூர்ல இருந்து. அதே மாதிரி பிடாடி வந்து அங்கிருந்து ஒரு 72.6 கிலோமீட்டர் தான் அவங்களுடைய டிஸ்டன்ஸ். அப்போ 150 கிலோமீட்டருக்குள்ளதான் பெங்களூர் ஏர்போர்ட்ல இருந்து.
அதாவது அந்த ஏர்போர்ட்
கேம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து தூரத்தை கணக்கிடுவாங்க. இன்னொன்று வந்து அது ஏரியல் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா நம்ம நார்மல் டிஸ்டன்ஸ் இல்லாம வான்வெளியில் 150 கிலோமீட்டர் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. அப்படி எப்படி பார்த்தாலும் நீங்க தரைவழியில அந்த தூரத்தை பார்த்தாலும் சரி, வான்வெளி தூரத்தை பார்த்தாலும் சரி, இந்த ரெண்டும் வந்து 150 இவங்க முன்னிறுத்துகிற பரிந்துரைக்கிற பெங்களூரில் இரண்டாவது விமான நிலையம் வருவதற்கு இவர்கள் பரிந்துரைக்கிற அந்த இரண்டு இடங்களுமே கேம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து 150 கிலோமீட்டருக்கு உள்ளதா இருக்கு. அப்போ அதை வந்து இவங்க வந்து இன்னைக்கு பரிந்துரை செய்கிறார்கள் ஒன்று. இன்னொன்று வந்து இந்த இரண்டு பகுதியும் ஓசூருக்கும் மிக அருகாமையில் இருக்கு. அப்போ இவங்களுடைய திட்டம் என்னவாக இருக்கிறது என்றால், ஒண்ணு வந்து பெங்களூர்ல வந்து நம்ம ரெண்டாவது கொண்டு வர்றது ஒண்ணு, இன்னொன்னு வந்து ஓசூருடைய நாளைக்கு ஓசூருக்கு அதிகமாக விமான போக்குவரத்தை பயன்ப, ஏன்னா ஓசூர் வந்து பெங்களூர்ல இருந்து 40 கிலோமீட்டர்ல இருக்கு. இன்னும் குறிப்பாக அதிகமாக மக்கள் பணியாற்றுகிற இடமான எலக்ட்ரானிக் சிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஓசூர்ல இருந்து தமிழ்நாட்டில இருந்து பெங்களூருக்குள்ள போனோம்னா போறதுக்கு முன்னாடியே எலக்ட்ரானிக் சிட்டி வந்துடும். எலக்ட்ரானிக் சிட்டியில இருந்து ஓசூர் வந்து 25 கிலோமீட்டர், பெங்களூர் வந்து 40 கிலோமீட்டர். அப்போ ஒரு எலக்ட்ரானிக் சிட்டியில இருக்கவன் பெங்களூர்ல இருந்து அடுத்து டிக்கெட் போட மாட்டான். ஏன்னா இங்கிட்டு 15 கிலோமீட்டர் போகணும், அதுக்கு இங்கிட்டு 10 கிலோமீட்டர் போயிட்டோம்னா அதுக்கு ஓசூர்ல இருந்து டிக்கெட் போடலாம். இந்த மாதிரி நடந்துவிடும் என்பதற்காக இவர்கள் வந்து அநேக்கலையும் பிடாடியையும் அவர்கள் முன்னிறுத்த பார்க்கிறார்கள். இதன் மூலமாக ஓசூரினுடைய தேவையை வந்து நம்ம குறைத்து விடணும். அப்போ ஓசூர்ல ஒரு பன்னாட்டு விமான நிலையம் போட்டால் கூட அது வந்து லாப நோக்கத்தோடு இருக்கக்கூடாது, லாபம் அது கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தான் தேஜஸ்வி சூர்யா வந்து இதை சொல்றார். ஆனா அதே நேரத்துல இந்த மாதிரியான இவர்களை போன்ற எண்ணம் இல்லாமல் ஒரு இதை வந்து ஒரு பாசிட்டிவ் பாயிண்டா பார்க்கக்கூடிய ஒரு இண்டிபெண்ட் ரிசர்ச்சர், ஒரு ஆய்வாளர், அவர் என்ன சொல்றாருன்னா, சத்யா ஹரிகுதராம் அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு நல்ல திட்டம் தான். அதாவது வந்து நீங்க அதே மாதிரி இது கொண்டு வந்தால் கூட, அதாவது இன்னொருத்தர் யாருன்னா கர்நாடகாவினுடைய தொழில் வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து கொண்டு வந்தால் இந்த ஓசூர் விமான நிலையம் அமைந்தாலும் கூட அது எந்த வகையிலும் வந்து பெங்களூரு விமான நிலையத்திற்கு வந்து இதை ஏற்படுத்தாது, லாஸை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் சந்திர லகோடின்னு சொல்றார். அவர் யாருன்னா Karnataka federation of chamber of commerce and industries in Karnataka, அந்த அமைப்பினுடைய துணைத் தலைவர், வைஸ் பிரசிடென்ட். அவர் சொல்றாரு, it will not affect Bangalore airport அப்படிங்கிறார். ஏன்னா பொதுவாக பெங்களூரு விமான நிலையத்தை பயன்படுத்துகிறவர்கள் வந்து அவர்கள் வந்து அதன் சுற்று வட்டார பகுதிகள் தான் இருப்பாங்க. இப்போ வந்து தேஜஸ்வி சூர்யாவும் அண்ணாமலையும் பதறுவதை போல நாளைக்கு ஓசூர்ல திறந்த உடனே பெங்களூர் விமான நிலையத்துடைய வருமானம் குறைந்து விட போவதில்லை. பெங்களூருக்கு போறவங்களும் போவாங்க. யார் இதை ப்ரிஃபர் பண்ணுவான்னா, பெங்களூர்ல இருந்து கொஞ்சம் ஃபாரவேல இருக்கவங்க அங்கே போறதுக்கு பதிலாக நமக்கு ஓசூர் பக்கமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இதை திங்க் பண்ணுவாங்க. ஆனா இவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் இதாவே வந்து இது ஓசூர் வந்துட்டா பெங்களூர் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து அவங்க சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனால் இதோடைய நமக்கு வந்து நம்ம ஓசூருடைய தேவையை நம்ம சரி பண்ணாலே போதும். ஓசூர் விமான நிலைய பன்னாட்டு விமான நிலையத்திற்கு நாம வந்து பெங்களூர்ல இருந்து பயணிகள் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து தமிழ்நாடு அரசுக்கு கிடையாது. அது வந்து பிராக்டிக்கலி not possible. ஆனா நமக்கே இங்க பாத்தீங்கன்னா இப்ப சிப்காட் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அதை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முதல் முறையாக 70ஸ்லயே கொண்டு வந்தோம் ஓசூர்ல, தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்துல. அப்போ அதோட ஃபேஸ் 1 வந்து அடுத்து ஃபேஸ் 2, ஃபேஸ் 1 பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1235 ஏக்கர்ல வந்து அந்த சிப்காட் கொண்டு வரப்பட்டது. அடுத்து ஃபேஸ் 2ல பாத்தீங்கன்னா ஒரு 856 ஏக்கர். இப்போ புதுசா அதன் விரிவாக்க பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து ஒரு 1021 ஏக்கர். இந்த பகுதிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 3000 MSMEs, அதாவது மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், ஒரு 3000 நிறுவனங்கள் இருக்கு. அப்போ இவங்க அத்தனை பேருக்குமே வந்து அந்த விமான நிலையம் வந்து பயன்படும். ஆக அந்த வகையில் வந்து இது எந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒரு பெங்களூரினுடைய நிறுவனத்தை தான் நம்ம பெங்களூர்ல இருக்க பயணிகள் தான் இங்க வரணும் அப்படிங்கிறது இல்லை. தமிழ்நாடு அரசு எப்படி பிளான் பண்ணியிருக்கு அப்படின்னா ஒரு 2000 ஏக்கர் பரப்பளவில் ஒரு ஆண்டுக்கு ஒரு 30 மில்லியன் பயணிகள் வந்து செல்லுகிற வகையில் இந்த பன்னாட்டு விமான நிலையத்தை உருவாக்குவது என்று முடிவெடுத்திருக்கிறார். இது வந்து வெறும் விமான நிலையம் மட்டும் இல்லை, அதாவது ஓசூரையே வந்து நம்ம இன்றைக்கு அந்த நகரத்தினுடைய தரத்தை கூட்டிவிட வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சென்னை வெள்ளம் நேரத்துல எல்லாம் பார்த்தோம், எல்லாருமே ஒரே இடத்துல டம்ப் பண்றதுனால நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ நிறைய தொழில் நகரங்களை நாம் ஊக்குவித்தோம் என்றால் அது வந்து ஸ்கேட்டர்டா போகும், நிறைய பேருக்கு சிக்கல்கள் வராது. அந்த வகையில் இன்றைக்கு ஓசூருக்கு வந்து அதோட கிளைமேட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஓசூர்ல வந்து நமக்கு பாசிட்டிவா இருக்கு. அப்போ ஓசூர்ல வந்து இன்னும் நம்ம தொழிலை கூட்டுவதற்கு ஓசூர் நகரத்தை எப்படி மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இப்ப சென்னையில வந்து எப்படி CMDAன்னு சொல்லுவாங்க, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் அப்படின்னு சொல்லி, அதை போலவே ஓசூர்ல வந்து ஹுடா அப்படின்னு ஒண்ணு வந்து தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது, ஓசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதன் மூலமாக அன்றைக்கு அந்த ஓசூர் நகரத்தையே வந்து நவீனப்படுத்துகிற மேம்படுத்துகிற பணிகள் வந்து தொடங்கி இருக்கு. கிட்டத்தட்ட வந்து அங்கே பாதாள சாக்கடை பணிகளுக்காக 650 கோடி வந்து நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னும் நமக்கு வந்து மக்களுக்கு அங்கே போய் வேலை செய்பவர்களுக்கு எவ்வளவு தூரம் அது வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சென்னையில வந்து நீங்க போய் ஒர்க் பண்ணி இது பண்ணும் பொழுது உங்க காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து அங்கே சென்னையில கூட வரும். ஆனா அதே நேரத்துல ஒரு காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ஓசூர் மாதிரி இடங்களில் ஒரு வேலை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வந்து இன்னும் குறைவாக அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் இருக்கும். அப்ப வேலை செய்கிற பணியாளர்களுக்கும் அது வந்து ரொம்ப நல்லது, ஓசூர் மாதிரி இடங்கள்ல பணியாற்றுறது. ஆக இப்படி பல வகையில் தான் வந்து அந்த ஓசூரை மேம்படுத்துவதற்கான முயற்சியில அரசு இயங்குகிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த ஓசூர் பன்னாட்டு விமான நிலையம். ஆக இது வந்து இப்ப மீண்டும் மீண்டும் அண்ணாமலை போன்றவர்கள் சொல்வது, அதான் வில்சன் எம்பி வந்து அழகா சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இன்னும் கர்நாடகத்துல பணியாற்றல, தமிழ்நாடு பாஜகவின் தலைவர் அப்படிங்கிற நினைவு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அண்ணாமலைக்கு வந்து அவருடைய ஏன்னா ஏற்கனவே I'm proud Karnataka அப்படின்னு சொன்னவர் அவர். அதனால அவருடைய சிந்தனை எல்லாமே வந்து அவர் ஒரு கன்னடத்துக்காரர் போல அவர் இருப்பதனாலதான் அவரை வந்து இந்த திட்டம் வந்து பதட்டமடைய செய்கிறது.
இல்ல, அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, நீங்க பேசும்போது சொன்னீங்க, கர்நாடகத்துடைய தொழில் வர்த்தக கூட்டமைப்பை சேர்ந்தவர்களே வந்து இதனால பாதிப்பு வராது, எங்களுடைய பகுதியில் இருக்கவங்க இந்த ஏர்போர்ட்டை தான் பயன்படுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றீங்க. இது ஓசூர் மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒண்ணுதான். ஓசூர் என்பது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாவட்டமாக இருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டுக்கு 150 கிலோமீட்டர் தாண்டி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பெங்களூர்ல இரண்டாவது விமான நிலையம் ஓசூர் பக்கத்திலே அமைப்பதற்கான வேலையும் வந்து பாஜகவே செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. அப்ப இந்த இரண்டு பேரும் அண்ணாமலை, தமிழ்நாட்டுல அண்ணாமலையும் கர்நாடகால தேஜஸ்வி சூர்யாவும் சேர்ந்து இந்த ஒசூர் பன்னாட்டு விமான நிலையம் வந்துவிடக்கூடாது, தமிழ்நாட்டை அதை பயன்படுத்த விடக்கூடாது என்பதற்காக கூட்டாக சேர்ந்து வேலை பார்க்கிறார்களா என்ற கேள்வி வருதுல. ஏன்னா கர்நாடகாவுமே பல காலங்களாக இரண்டாவது ஏர்போர்ட் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க மாநில அரசும் அங்க. ஆனா அங்க congress ஆட்சி இருக்கிறது என்பதற்காகவே தாமதப்படுத்திட்டு வராங்க. இங்க வந்து அந்த விமான நிலையம் அமைப்பின் முதலமைச்சர் அவர்கள் சொன்னாலும் அதை எடுக்கிறதுக்கு என்று இவர் இங்கே அண்ணாமலை வேலை பார்க்கிறார். அப்ப இந்த இருவரும் சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிறார்கள், ஒன்றிய பாஜக அரசுடைய ஏவலாளராக செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
கண்டிப்பா இவங்க பண்ணுகிற அந்த முயற்சியே வந்து இந்த ஓசூர் பன்னாட்டு விமான நிலையத்தை தடுத்து விட வேண்டும். இன்னொன்று பாத்தீங்கன்னா இதை வச்சு கர்நாடக அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். இப்போ இவங்க திருப்பி திருப்பி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ இவங்க தேஜஸ்வி சூர்யா இது மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப நம்ம எந்த அரசியல் சார்பற்ற அந்த கர்நாடகாவினுடைய federation of chamber and commerce of industries வந்து இதை வந்து இதனால எந்த வித இதுவும் தீங்கும் இல்லை, பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு இதனால எந்த வித நட்டமும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாங்க, இது வந்தா பெங்களூர் விமான நிலையம் பாதிக்கப்படுங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. அப்போ கர்நாடக அரசு அமைதியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, கர்நாடக அரசு பாருங்களேன், கர்நாடகாவுடைய உரிமையை வந்து விட்டு கொடுத்துருச்சு, இப்ப திமுகவுக்கு ஆதரவாக இங்க தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக கர்நாடக அரசு இருக்குமா. அப்போ அவங்க வேறு வழி இல்லை, they force to do something. அப்போ அவங்க வந்து இந்த ஓசூர் விமான நிலையத்துக்கு எதிராக கர்நாடகா அரசு வந்து ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும், இல்ல அவங்க வந்து இந்த அக்ரிமெண்ட் வந்து படி நீங்க போடக்கூடாது அப்படின்னு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு கர்நாடகா ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஒருவேளை அவங்க அப்படி செயல், ஏன்னா இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கர்நாடகாவினுடைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருக்கக்கூடிய பிரியங்க் கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து எந்த தவறும் இல்லை, அவங்களுடைய அதாவது அந்த திட்டத்தை வரவேற்கவும் இல்லை, அதே நேரத்தில் அவர் குறை சொல்லவும் இல்லை, ஓசூர் பன்னாட்டு நிலையம் வந்து தமிழக அரசினுடைய முயற்சி, அவங்க அதை செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தான் அவர் தெரிவித்திருக்கிறார்.
அதாவது கர்நாடகாவுடைய அமைச்சரே இதை எதிர்க்கல, தமிழ்நாடு தமிழ்நாடு வச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போகிறார். ஆனா அண்ணாமலை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணாமலை கர்நாடகாவுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மாநிலம் வரக்கூடாதுன்னு சொல்றாரு.
அதுதான் இப்ப இது எதை காட்டுதுன்னா, அடுத்த ப்ரெஷர் என்ன பண்ணுவாங்கன்னா கர்நாடக அரசுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்ப பாருங்க, இதை பத்தி கர்நாடக அரசு பேசல வைக்கல அப்படின்னு. அப்போ அங்க இருக்கக்கூடிய கர்நாடக வாழ் மக்களுக்கு அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக கர்நாடக அரசு வந்து இதை பற்றி ஏதாவது பேச வேண்டிய சூழல் வரும். அடுத்த உடனே இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தீங்கன்னா கர்நாடக அரசு வந்து ஓசூர் திட்டத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, நீங்க congress கூட கூட்டணியில இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆக இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு தலைவர், அதுவும் தேசிய கட்சியில அதுவும் ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்ன செய்யணும்னா, நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றீங்க, பன்னாட்டு விமான நிலையம் கொண்டு வர்றீங்க, இதற்கு நாங்க முழு சப்போர்ட்டா இருப்போம், நான் போய் நாங்க ஒன்றிய அரசை பேசுறோம், ஒன்றிய அரசினுடைய இன்றைக்கு விமான போக்குவரத்துறை அமைச்சரை நாங்க சந்திச்சு நாங்க இதை கொண்டு வர வைக்கிறோம். நான் ஏன்னா இப்ப நீங்க 2004 திராவிட முன்னேற்ற கழகம் 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று மன்மோகன் சிங் அவர்களுடைய அரசு அமைந்தது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதாவுடைய அரசு நடந்தது. ஆனா அந்த 2004ல இருந்து 6 வரைக்கும் பாத்தீங்கன்னா இது வந்து ஜெயலலிதாவோட அரசு இங்க நடக்குதுன்னு எல்லா திட்டத்துக்கும் இங்க முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்கல. அந்த 4 to 6க்குள்ளேயே அனைத்து திட்டங்களும் தமிழ்நாட்டுக்கு ஆதரவான திட்டங்களை எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டே கலைஞர் செயல்படுத்தினார். இப்போ ஒரு வெள்ளமா சுனாமி வந்தது, சுனாமிக்கு இவ்வளவு நிதி வேணும்னு இவர் டிமாண்ட் பண்ணார். முதல்வர் கேட்கிறாங்களோ இல்லையோ, இவர் டிமாண்ட் பண்ணி எனக்கு இவ்வளவு நிதி வேணும்னார். அவர் சொன்ன நிதி விடுவிக்கப்பட்டது. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பார்த்தோம், என்ன நிலைமைன்னு பார்த்தோம், டிசம்பர்ல அவ்வளவு புயல் வெள்ளத்துக்கு கடைசி வரைக்கும் ஒரு பைசா கொடுக்கல. ஆனா அதை வாங்கி தருவதற்கு வக்கில்லாத அண்ணாமலை வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நியாயமான திட்டத்துக்கு இன்னைக்கு முட்டுக்கட்டை போடுவதை போல பேசுகிறார். ஆக அப்ப இவங்களுடைய என்ன எதுவா இருக்குன்னா, தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும், இதை வைத்து திமுக காங்கிரஸ்குள் ஏதாவது சிண்டு முடிய முடியாதா அப்படிங்கிற ஒரு வேலையைத்தான் இவர்கள் அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் பார்ப்பதாக தெரிகிறது.
ஒசூர் பன்னாட்டு விமான நிலையம் என்பது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். ஏன்னா ஒசூரை பொறுத்த வரைக்கும் அது சிப்காட் பகுதிகள் நிறைந்த ஒரு ஏரியாவா இருக்கிறது. நீங்க சொல்வதை போல உயர் அதிகாரிகள் மட்டுமல்லாது கார்கோ எக்ஸ்போர்ட்டும் நடப்பதற்கான வழிகள் என்பது அந்த பன்னாட்டு விமான நிலையம் வந்தா அது வழிவகுக்கக்கூடியது. அதே போல கர்நாடகாவில அக்ரிமெண்ட்டை காட்டி இங்க தமிழ்நாட்டுல அமைப்பது வந்து சரியாக இருக்காதுன்னு சொல்லி அண்ணாமலை பேசுவதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கிறது. அது கர்நாடக காங்கிரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் சிண்டு முடியக்கூடிய வேலையாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் கர்நாடகாவில அங்கேயே வந்து அக்ரிமெண்ட் போட்டு அங்கேயே 150 கிலோமீட்டருக்குள்ள இன்னொரு விமான நிலையம் அமைக்கும் போது தமிழ்நாட்டை ஏன் அமைக்கக்கூடாது அப்படின்ற கேள்வியும் சேர்ந்து எழுகிறது. அப்ப அண்ணாமலையும் தேஜஸ்வி சூர்யாவும் திட்டமிட்டு ஒன்றிய பாஜக அரசுடைய ஏவலாக செயல்பட்டு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய இந்த திட்டத்தை கெடுக்க பார்க்கிறார்களா அப்படின்ற கேள்வி எல்லாமே இல்ல. நிகழ்ச்சியை கொண்டு வந்து நிறைய தகவல்களை நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.